வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வளர்பிறை சஷ்டி கிருத்திகை வழிபாடு. நம்முடைய வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு கர்ம வினைதான் காரணமாக உள்ளது. அடுத்தவர்களுக்காக நல்லதே செய்யுங்கள். யாருக்கும் துரோகம் செய்யாமல் முருகனை வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள். நீங்கள் கேட்டது எல்லாம் நிச்சயம் முருகன் ஒரு நாள் உங்களுக்காக கொடுப்பான். அதற்கான நேரமும் காலமும் நிச்சயம் கைகூடி வரும். அந்த வகையில் பார்த்தால் உங்கள் கர்ம வினைகளை குறைத்து கொள்ள சில பல வழிபாடுகள் உங்களுக்காக கை கொடுக்கும். நாளைய தினம் புதன்கிழமை, அதாவது 5/3/25 சஷ்டி திதியும் இருக்கின்றது, கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கின்றது. முருகனுக்கு உகந்த இந்த நாளில் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்ய நம் ஜாதக கட்டத்தில் இருக்கும் தோஷங்கள் எல்லாம் விலகி நமக்கான நல்லது நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. சரி, இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்தபடி எப்படி மேற்கொள்வது? நாளை காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து விடுங்கள். காலை நேரத்தில் பூஜை செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். மாலை நேரத்தில் முருகனுக்கு பூஜை செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். அது உங்கள் விருப்பம். துவரம் பருப்பு பச்சரிசி போட்டு துவரம் பருப்பு சாதம் செய்து கொள்ளுங்கள். சாம்பார் சாதம் போல மணக்க மணக்க நெய்விட்டு செய்தாலும் நல்லது. இந்த சாதத்தை முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். மண் குடுவையில் படைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னதாக மண்பானை அல்லது சின்னதாக மண் சட்டி எது வைத்திருந்தாலும் அதில் நீங்கள் செய்த இந்த துவரம்பருப்பு சாதத்தை போட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் வைத்து ஒரே ஒரு செம்பருத்தி பூவை முருகனுக்கு வைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின்பு வேண்டிய வரங்களை முருகனிடம் கேளுங்கள். உங்களுக்கு சொந்த வீடு, வேகமான வாகனம் வேண்டுமா, நிலம் வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்க வேண்டுமா, ஆரோக்கிய தேவையா, எதை கேட்டாலும் அந்த முருகன் அப்படியே வாரி கொடுத்து விடுவார். பிரார்த்தனை செய்து கொண்டு வழக்கம் போல தீப தூப கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த பிரசாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக செய்து இயலாத 2 பேருக்கு அன்னதானம் செய்தால் மிகவும் சிறப்பு. நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உங்கள் கர்மா குறையப் போகின்றது என்பதற்காகவே அந்த முருகன் இந்த பதிவை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகும் மானை தழுவாயே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமாரேச திரளோனே வள்ளல் தொழும் ஞான கடலோனே வள்ளி மணவாள பெருமானே வள்ளல் தொழும் ஞான கடலோனே வள்ளி மணவாள பெருமானே.